UnicornBanda, முயல், நரி மற்றும் ரயில் நட்பு கதையை. ஒரு மழை நாள். ஒரு பெரிய காடு அருகே ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த காடில் UnicornBanda, முயல் மற்றும் நரி நால்வரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தனர். அவர்களுக்குள் ரயில் எனும் பழைய ரயிலும் ஒரு நண்பனாக இருந்தது. அந்த ரயில் காடிலுள்ள பிள்ளைகளுக்கு புஸ்தகங்கள், இசை மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கொண்டு வந்து மகிழ்ச்சி கொடுப்பதையே செய்யும். ஒரு நாள் அந்த காடில் ஒரு பெரிய மணற்கட்டுக் காற்று எழுந்தது. மரங்கள் விழுந்தன, தடங்கள் சேதமடைந்தன. ரயில் நகர முடியவில்லை. எல்லோரும் கவலையில். யாரும் ஏதாவது செய்வதற்குள் யூனிகார்ன் சொன்னாள், நாம் ஒத்துழைத்தால் நம்முடைய ரயில் நண்பனை மீட்டுக் கொள்ளலாம். பாண்டா வெட்டிய மரக்குச்சிகளை எடுத்துக்கொண்டு தடத்தை சரி செய்ய ஆரம்பித்தான். முயல் தன்னுடைய வேகத்துடன் அருகிலுள்ள கிராமத்திலிருந்து உதவியை அழைத்து வந்தது. நரி தனது புத்திசாலித்தனத்துடன் தடங்கள் எப்படி சரி செய்ய வேண்டும் என்று யோசனை கூறியது. யூனிகார்ன் தனது மாய வித்யையை பயன்படுத்தி சூரிய ஒளியை அழைத்து பாதையை வறட்சி செய்தாள். அனைவரும் ஒன்றாக உழைத்ததில் ரயில் மீண்டும் ஓடத் தொடங்கியது. அது சத்தமின்றி கடந்து கொண்டே சென்றது. அதன் சுவடுகள் நட்பின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தின. மோரல்: ஒருமித்த முயற்சி மற்றும் நட்பு இருந்தால் எந்த ஒரு சிக்கலையும் வெல்ல முடியும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.